Welcome to the Billion Lines YouTube channel. Erode தொகுதியில் திமுக வேட்பாளர் கே இ பிரகாஷ் வெற்றி. திருவண்ணாமலை தொகுதியில் திமுக வேட்பாளர் சி என் அண்ணாதுரை வெற்றி. ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் டி ஆர் பாலு வெற்றி. சிதம்பரம் தொகுதியில் விசிக வேட்பாளர் திருமாவளவன் வெற்றி. ராமநாதபுரம் தொகுதியில் ஐயுஎம்எல் கே எஸ் நவாஸ்கனி வெற்றி. திருவள்ளூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்தில் வெற்றி. வேலூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் கதிரானந்த் வெற்றி. பெரம்பலூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் கே என் அருண் நேரு வெற்றி. சிவகங்கை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வெற்றி. தென்காசி தொகுதியில் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார் வெற்றி. விழுப்புரம் தொகுதியில் விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமார் வெற்றி. திருப்பூர் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் கே சுப்புராயன் வெற்றி. திருநெல்வேலி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் வெற்றி. மத்திய சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் வெற்றி. திருச்சி தொகுதியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோ வெற்றி. காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக வேட்பாளர் செல்வம் வெற்றி. தர்மபுரி தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி வெற்றி. நீலகிரி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஆ ராசா வெற்றி. தூத்துக்குடி தொகுதியில் திமுக வேட்பாளர் கனிமொழி வெற்றி. திண்டுக்கல் தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் வெற்றி. கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் தே மலையரசன் வெற்றி. நாகப்பட்டினம் தொகுதியில் இந்திய கம்யூனிஸ்ட் வேட்பாளர் வை செல்வராஜ் வெற்றி. கடலூர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் எம் கே விஷ்ணு பிரசாத் வெற்றி. மயிலாடுதுறை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதா வெற்றி. தஞ்சாவூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் ச முரசொலி வெற்றி. மதுரை தொகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் க வெங்கடேசன் வெற்றி. அரக்கோணம் தொகுதியில் திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் வெற்றி. தென்சென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் வெற்றி. கிருஷ்ணகிரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் வெற்றி. ஆரணி தொகுதியில் திமுக வேட்பாளர் எம் எஸ் தரணிவேந்தன் வெற்றி. சேலம் தொகுதியில் திமுக வேட்பாளர் டி எம் செல்வகணபதி வெற்றி.
நாமக்கல் தொகுதியில் கொமதேக வேட்பாளர் வி எஸ் மாதேஸ்வரன் வெற்றி. பொள்ளாச்சி தொகுதியில் திமுக வேட்பாளர் ஈஸ்வரசாமி வெற்றி. கோவை தொகுதியில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் வெற்றி. தேனி தொகுதியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் வெற்றி. விருதுநகர் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் ப. மாணிக்கம் தாகூர் வெற்றி. கன்னியாகுமரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் வெற்றி. புதுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வே. வைத்தியலிங்கம் வெற்றி. Thanks for the new subscribers.